நம்ம யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி இதை பார்த்து நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, நீ இந்த மாதிரி புதுசாக யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணதை நான் பார்த்தேன்டா, அதனால் நீ என்ன பண்ணு, புதுசாக எங்கன்னா போயிட்டு நைட்டில் வீடியோ எடுத்து போடுறான்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. நம்மளும் என்ன பண்ணோம், சரி நைட்டில் வீடியோ போடலான்னு சொல்லிட்டு இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 12:38 ஆகுது. நம்ம 12:38 ஆகுது கரெக்டாக. இந்த டைமுக்கு தான் போய் நம்ம வந்து சாப்பிட போகிறோம். நானும் என் மச்சானும் தான் ரெண்டு பேரும் வந்திருக்கோம். ரெண்டு பேருமே பரோட்டா தான் வாங்கிட்டு வந்திருந்தோம். சரி நம்ம போயிட்டு சாப்பிட்டு, இந்த இடத்துல வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க நைட்லலாம் போக முடியாது, நிறைய பேய் தொந்தரவு தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நம்ம போய் பார்க்கலாம் பேய் இருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு தான் இன்றைக்கி வந்துக்கிறோம். வாங்க போய் பார்க்கலாம். வேறு நிறைய பேர்லாம் வேறு பேய்லாம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நம்ம என்ன தான் பண்ணுறதுனே தெரியல. பரோட்டாலாம் வேறு சாப்பிட போகிறோம். வாங்க போய் எப்படின்னு இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எனக்கு வேறு பேய்னாவே தொட நடுங்குவேன். வேறு என்
நான் உன்னை சரியான கொம்புன்னு நினச்சேன், கோலா என்னொன்னு இப்படி
மச்சான் வேறு ஏன்னா மாமா இது மாதிரிலாம் பண்ணுற, நீ என்னை வீடியோ எடுக்கணும் சாவடிக்கிறேன்னு சொல்கிறான். நான் போய் பார்க்கலாம் வாங்க. மாப்பிள்ள பார்த்தாவே பயமாக இருக்குது, என்ன பண்ணுறது, நம்ம எங்கே சாப்பிட்றதுனே தெரில. அந்த அளவுக்கு எல்லாம் ஃபுல்லாக இருட்டாகவே இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது எங்கே சாப்பிட்லான்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம்.
அப்படியே போயிடலாம் வீட்டுக்கு.
அப்படியே போயிடலாமா? அவ்வளோதான். இப்போ கட் பண்ணிட்டு ஃப்ரண்ட்ல பாருங்க, நம்ம என்ன பண்ணுறதுனே தெரில. என் மச்சான் வேற எங்கே எங்கே பயமாக இருக்குதுன்றான், சிரிக்கிறான் வேறங்க. நான் வந்து என் சிரில் நான் இருக்கிறேன், அவன் போட்டு என்னை சிரிக்கிறான். நீங்களாம் யார் யார் இந்த மாதிரி நைட் டைமில் போயிட்டு இந்த பரோட்டா பிரியாணிலாம் சாப்பிடுவீங்களோ அவங்களாம் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இருந்தால் பாவம் ஒரே இருட்டாக இருக்குது. இதை பாருங்கள், எந்த இடத்துல என்ன தெரியுதுன்னே தெரிய மாட்டுது, ஒரே இருட்டாக இருக்குது.
ஏய் பாம்பே அந்த ஆளு கம்முவா சொல்றான்னா தூக்கி அடிச்சிட போ.
வீடியோ முடிச்சிடும் இதோட. எனக்கு சரியான பயமாக இருக்குது. இதுக்கப்புறம் எதனா பண்ணனா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உட்காரு நம்ம சாப்பிட்லாம். இந்த ரெண்டு பரோட்டாவை சாப்பிட்றதுக்கு எவ்வளோ நாங்க வருது, சுற்றி இருட்டாக இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியல. எனக்கு வேற பயமாக இருக்குது. என்னடா இது பரோட்டா கட்டி விட சொன்னால் சப்பாத்தி கட்டி கட்டி வச்சுக்கிறாங்க. நம்ம ரெண்டு பேரும் பரோட்டா சாப்பிட போகிறோம். நானும் என் மச்சானும் தான் வந்துக்கிறோம். சுற்றி பார்த்தீங்கன்னா எதுவுமே தெரியல, அந்த அளவுக்கு இருட்டாக இருக்குது. நாயெல்லாம் வேறு கத்துது. இந்த மாதிரி யாருன்னா இருட்டில் உட்காந்து சாப்பிட்டுட்டீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க நம்ம சாப்பிடலாம். கொசு வேறு அது மாதிரி கடிக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியல. சரி சாப்பிடவா மச்சான் தான்.
யார் பண்ணியிருப்பான்னு பார்த்தீங்கன்னா, தியா விளாக்ஸில் இருக்கிற நம்ம ப்ரோ தான் பண்ணியிருப்பாரு. அந்த வீடியோ கூட நிறைய பார்த்துருப்பேன் நான். அதனால தான் எனக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து நான் யூடியூப் சேனலே ஓப்பன் பண்ண ஆசைப்பட்டு போனேன். நான் அதில் சுடுகாட்டில் போய் சாப்பிட்றதெல்லாம் நான் இது மாதிரி பண்ண மாட்டேன். நீங்கள் எதனா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்றதுனா சொல்லுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சாப்பிடலாம். எவ்வளோ கொசு கடிக்குதுன்னு நீங்களே பாருங்கள். சரியான கொசு கடிக்குது, என்னால் சொறி கூட முடியல. வேறு என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியல. சுற்றி இருட்டாக இருக்குது, பயமாக இருக்குது. சாப்பிட்றதா, வீடியோ எடுக்கிறதா, வீட்டுக்கு போயிடலாம்னு சொன்னேன். இல்லை மாமா பண்ணியே ஆகணும்னு சொல்கிறான். என்ன பண்ணுறதுனே தெரியல. சாப்பிட்டு முடிக்க போகிறோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து அப்படியே கிளம்புறோம் நம்ம. என்னால் முடியல. என் ஃப்ரெண்டு சொன்னார், இந்த மாதிரி நீ போடுறா வீடியோவை, ரீச் ஆகலாம் எனக்கு கேள்றான்னு சொல்லியிருந்தாரு. ரீச் ஆகலாம் கண்டிப்பாக நான் அவர் தான் கேட்பேன். எல்லாரும் நீங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணோம்.
ஆன்ல தான் இருக்குது.
வேறு கட்சி வரோம். நீங்களும் நம்ம சேனலை பார்த்துட்டு புதுசாக ஓப்பன் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. பாருங்க, சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இப்போ நம்ம இங்கே கிளம்புறோம். இப்போ கிளம்புற வேலை தான். முடிச்சுட்டு போட்டு நம்ம கிளம்ப வேண்டியதான். சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. இதுக்கப்புறம் எதுக்கு நம்ம சம்மந்தமே இல்லை. தண்ணி வேறு பைக்கில் வேறு வீணாக பண்ணிட்டான். என்ன பண்ணுறதுனே தெரியல. தண்ணிக்கு வீட்டாண்ட போயிட்டு தான் இப்போ தண்ணி இது பண்ணலாம். அது வரைக்கும் ஒரு 2 கிலோமீட்டர் கிட்ட என் வீடு 2 கிலோமீட்டர் இருக்கும். அங்கேருந்து தான் வரணும். அந்த இடத்துல வந்து ரொம்ப காலியாக இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் இந்த இடத்துல வந்திருந்தேன். நான் 2 கிலோமீட்டர் தள்ளி தான் போயிட்டு இந்த கையை நான் கழுவ போகிறேன். தண்ணி கூட குடிக்கிறது இல்லை. வாங்கடா உடனே நம்ம கிளம்பலாம். பார்த்தீங்கன்னா டைம் பார்த்தீங்கன்னா 1:01 ஆகுது. இப்போ இந்த டைமில் தான் நம்ம இங்கே இருக்கக்கூடாது. பயத்தில் தான் சர்ச்சு பக்கத்தில் இருக்கிறேன். சீக்கிரமாக வந்து வீட்டுக்கு கிளம்பி ஆகணும். நம்ம இருக்கிறதுக்கே எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். பாய்.